நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்தாப்புல நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே. தினமும் அலுவலகம் செல்லும் வழியில் ஒரு பெரியவர் வெயிலிலும் மழையிலும் பொம்மைகளை விற்று கொண்டிருப்பதை பார்த்திருக்கிறேன். நேற்று மாலை குழந்தைக்கு ஒரு பொம்மை வாங்கலாம் என்று அவரிடம் ஒரு வெள்ளை நிற பூனை பொம்மை கொடுங்கய்யா என்றேன் நான். அவர் எண்பது ரூபாய் என்றார். பணக்கார கடைகளில் பேரம் பேசாமல் ஏழைகளிடம்தானே நாம் பேரம் பேசுவோம். அதுதானே சராசரி மனிதர்களின் இயல்பு. அதனால் நான் என்னங்கய்யா ஒரு குழந்தை பொம்மை எண்பது ரூபாயா, எழுபது ரூபாய்க்கு கொடுங்க என்றேன் நான். அவர் என் கண்களை உற்று பார்த்து, இதை குழந்தைகளுக்கா வாங்குறீங்க என்றார் அந்த வயதான முதியவர். நான் ஆமாம் என்றேன். அவர் கொஞ்சம் மெதுவான குரலில், சரி எழுபது ரூபா கொடுங்க என்றார். அவர் கண்கள் லேசாக கலங்கியதை நான் கவனித்தேன். அது என் மனதை என்னவோ செய்ய, ஏன் யா என்னாச்சு, ஏன் அழுறீங்க என்று கேட்டேன் நான். ஒன்றுமில்ல சார் என்றார். நான் மீண்டும் மீண்டும் வற்புறுத்தி கேட்க அவர் மெதுவாக சொல்ல ஆரம்பித்தார். என் பெயர் ஆவுடையப்பன், வயது எழுபத்தி ஏழு. என் மனைவி பெயர் பார்வதி, வயது எழுபத்தி மூணு. எங்களுக்கு ஆறு குழந்தைகள். மிகவும் ஏழ்மையான குடும்பம்தான். மிகவும் கஷ்டமான சூழ்நிலையில்தான் பிள்ளைகளை வளர்த்தோம். பல நாட்கள் நானும் என் மனைவியும் சாப்பிடுவது கூட இல்லை. இருப்பதை பிள்ளைகளுக்கே கொடுத்துடுவோம். பல நாள் இரவு பட்டினி இருந்திருக்கும். ஒரு நாள் கூட என் மனைவி இதற்காக என்னோடு சண்டை கூட போட்டதில்லை. பிள்ளைகள் எல்லாம் திருமணம் முடித்து அவர்கள் தனி குடும்பமாக சென்று விட்டனர். எங்களுக்கோ தடுமாறும் வயது. அதனால் பெற்ற மக்களின் வீட்டில் போயிருக்கலாம் என்ற எண்ணத்தில் மூத்த மகனிடம் விவரத்தை சொன்னேன் நான். அதற்கு அவன் சொன்னான், என்னால் இருவரையும் கூட்டிக் கொண்டு போய் வைத்து பராமரிக்க முடியாது, யாராவது ஒருவர் வரலாம் என்றான். அப்படி நான் மூத்த மகன் வீட்டிற்கும் மனைவி வேறு ஒரு மகன் வீட்டிற்கும் சென்றோம். வேறு வழியின்றி நாற்பத்தேழு வருடங்கள் ஒன்றாக வாழ்ந்த மனைவியை பிரிந்து தனிமையில் இருப்பது பிடிக்காமல் பல நாட்கள் அழுதிருக்கிறேன். மனைவி நினைவுகள் மனதில் போராட இறுதியில் என் மனைவி இருக்கும் மகன் ஊருக்கே சென்று விட்டேன் நான். என் மனைவியிடம் சொன்னேன், நாம் இருவரும் ஒன்றாக வேறு எங்காவது போய்விடலாமா என்று கேட்டேன். என் மனைவியும் அழுது கொண்டே சம்மதித்தாள். மகன்கள் வீட்டிலிருந்து நாங்கள் வெளியே வந்து ஒரு வருடம் ஆகிறது. பிழைப்புக்காக நாங்கள் குழந்தைகளின் பொம்மைகள் நடந்து சென்று விற்கிறேன். தினமும் எண்பது ரூபாய் முதல் நூறு ரூபாய் வரை லாபம் கிடைக்கும். இதை வைத்துக்கொண்டு ஜீவனாம்சம் செய்து கொண்டுள்ளோம். இப்போது எனக்கு வயது எழுபத்தி ஏழு ஆகிறது. எப்போது வேண்டுமானாலும் நான் இறந்து போகலாம். வரும் நூறு ரூபாய் வருமானத்தில் கொஞ்சம் மிச்சம் பிடித்து சேமிக்கிறேன். அது எங்கள் மரண செலவிற்கு. என் பிள்ளைகளுக்கு அந்த செலவு தொந்தரவு கூட வேண்டாம் என அதை மனைவியிடம் கொடுத்து வைக்கிறேன் நான். ஒரு நாள் இந்த பணம் எதற்கு சேமிக்கிறீர்கள் என்று என் மனைவி கேட்டாள். நம் மரண செலவிற்கு என்றேன் நான். சத்தமாக கத்தி அழுதுவிட்டாள். இப்போது என் மனைவியின் பிரார்த்தனை, என் கணவர் மரணிக்கும் அதே நேரத்தில் எனக்கு மரணத்தை கொடுத்து விடு கடவுளே என்று. என் பிரார்த்தனையும் அதுவேதான் என்று அவர் சொல்லவும் இதை கேட்டுக்கொண்டிருந்த நான் மனதால் நொறுங்கி போனேன். நீங்கள் இங்கே இருப்பது உங்கள் பிள்ளைகளுக்கு தெரியுமா என்றேன் நான்.
அவர்களுக்கு தெரியாது என்றார் அந்த வயதான முதியவர். எனக்கு மனம் கனத்து போனது. சாதாரண மக்களிடம்தான் எத்தனை எத்தனை வழிகள் மனதில் புதிந்திருக்கின்றன. சின்ன சின்ன வியாபாரிகளிடம் பழைக்காரர்களிடமும் பேரம் பேசாமல் அவர்கள் வாழ்வாதாரத்துக்கு நம்மால் முடிந்த அளவிற்கு உதவி செய்ய வேண்டும் என்ற படிப்பினை நாம் இம்முதியவரிடம் உரையாடிதான் தெரிந்து கொண்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிங்க. Thank you for வாட்சிங்.